ஆஹ் நன்றே இந்த பதிவு ஏற்கனச்சுன்னா சில பண்ணி சில பண்ணி இந்த செனப்பண்ண செனப்பண்ணி இந்த சென பண்ணியால நம்மளுக்கு எல்லாம் அசிங்கமா இருக்கு என்ன பழைய இன்ஸ்டாகிராம் ஆட்கள் பழைய ஆட்களுக்கெல்லாம் இந்த பன்னியால நம்மளுக்கு அசிங்கமா இருக்கு ஆஹ் கண்ட கண்ட இலவையும் பேசுது கண்டதையும் பேசுது நான் தான் நடிப்பறக்கோ மயிரறக்கங்க அட் அட விளங்கால பயில பண்ணி பயில பண்ணி பயில நீ ஏற்க வாய தேவனாம பேசிட்ட ஒன்னால எங்களுக்கு அசிங்கமா இருக்குல்ல பன்னி பயில பண்ணிக்கு பிறந்த பன்னி பையல மூஞ்சி மோரையும் பாரு மூஞ்சி மோரையும் நீ டைரக்டரா பேசுறா அதுக்கப்புறம் நம்ம சூரியன் பேசுறா என்ன நடிக்க பேசுறா நடிப்பு அரக்கண நடிக்கணும் நடிப்பு புடிங்கி நீ செத்த செத்த செத்தப்பையில பண்ணிக்கு பிறந்த பன்னி பையல மூஞ்சி மோரையும் பாரு மூஞ்சி மோரையும் வாயை வந்து சும்ம இருக்க முடிக்கல இல்ல ஒன்னால வந்து இன்ஸ்டாகிராம சில ஆளுகளுக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குல்ல கேவலமா இருக்குல்ல பண்ணி பயில இந்த இந்த விருதா ஜிவாஜ் வரலாம் அவர் கால் நீ நான் நாங்களும் கொஞ்சம் பொறுத்தா இருக்கோம் கண்ட இளவை பேசிட்டு கண்ட இதை பேசிட்டு அடையறாம பாருங்க ஒரு ஆளு ரிப்போர்ட்டரை பேசுறா மீடியாவை பேசுறா அத பேசுற எல்லாம் வந்திருக்கோம் நம்ம பயில மீடியோ இல்லாம நம்மளே கிடையாது திரும்ப விளங்காத பையல மீடியாவில பேசுறதுக்கு தகுதி உனக்கல இருக்கு தகுதி தகுதி ஏட்ட பயில மூஞ்சி மோரம் பெற அலுவன அலுவன தடுப்பூசி நீ அடுமை தடுப்பூசி சூர்யா சார் பண்ண விஷயத்த நீ பண்ணிக்கிட்டு என்னைக்குமே கண்டன்ட் வந்து தானா பண்ணும்ல அடுத்தவங்க கண்டன்ட் எடுத்து பண்ணிக்கிட்டு பண்ணி பயில நீ அவங்களே பேசுறீங்க ஆஹ் சூர்யா சார் எனக்கு கீழே அங்க ஆட விளங்காத பயில ஆஹ் உன் நடிப்பு உன் மூஞ்சி மோரம் பார்த்தாலும் கேவலமா இருக்கு நீ உண்மையான டாக்டரா இல்ல என்னன்னு எனக்கு தெரியல இதை விசாரிக்கணும் முதல்ல டீசன் டாக்டர் இந்த மாதிரி தற்கூரியா பேச மாட்டாங்க டாக்டர் படிச்ச ஆளுக்கு எவ்வளவு கௌரவமா எவ்வளவு டீசன்டா இருப்பாங்க ஆட தற்கூரி பயில தற்கூரி பயில